ஜெர்மனியில் ஒளிரும் ரமலான். ஜெர்மன் வரலாற்றில் முதன்முறையாக ரமலான் மாதம் முழுவதும் அமைதியையும் ஒற்றுமையையும் வலியுறுத்தும் வகையில் சிறப்பு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ரமதான் தர்ஹீப் என்ற அறிவிப்புடன் ஜெர்மனியின் பிராங்க்ஃபர்ட் நகரின் மத்தியில் உள்ள பிரதான வீதி இதற்காக தேர்வு செய்யப்பட்டு வீதி முழுவதும் சமாதான வார்த்தைகளுடன் கூடிய பதாகைகள், அலங்கார விளக்குகள், ஹாப்பி ரமதான் என்று ஒளிரும் ஸ்டிக்கர்கள் தொங்கவிடப்பட்டுள்ளன. ரமலான் மாதம் முழுவதும் அந்த வீதியில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டு பல்வேறு நாடுகளின் பாரம்பரிய உணவு விற்பனை ஸ்டால்களும் அமைக்கப்பட்டுள்ளது. சுமார் எட்டு லட்சம் மக்கள் தொகை கொண்ட பிராங்க்ஃபர்ட் நகரில் வசிக்கும் பத்து விழுக்காட்டு முஸ்லிம்கள் ரமலான் நோன்பிருக்கும் நேரத்தில் அமைதியையும் ஒற்றுமையையும் வலியுறுத்தும் வகையில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன என்று கூறியுள்ள சிட்டி கவுன்சில் சேர்மன் ஹைலம் அர்ஸ் லேனர், இதற்காக பிராங்க்ஃபர்ட் நகர நிர்வாகம் எழுபத்தி ஐயாயிரம் யூரோ ஒதுக்கியுள்ளதாகவும் தெரிவித்தார். பாலஸ்தீன பிரதேசம் போர் பதட்டங்களை எதிர்கொள்ளும் வேளையில் இனவெறி, இனப்பாகுபாடு, மதவெறிக்கு எதிராக ஜெர்மன் முஸ்லிம்களுக்கு நம்பிக்கையூட்டும் வகையில் ரமலான் தர்ஹீப் அமைந்துள்ளது என்று பிராங்க்ஃபர்ட் சிட்டி மேயர் நர்கஸ் எஸ்கந்தரி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். குளச்சல் ஆசிம் அவர்கள் எழுதிய இந்த செய்தி சமரசம் ஒன் டு ஃபிஃப்டீன் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதழில் வெளிவந்துள்ளது. நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய நடுநிலை இஸ்லாமிய இதழ் சமரசம் மாதம் இருமுறை, ஆண்டு சந்தா ஐநூற்றி ஐம்பது மட்டுமே. படியுங்கள், பரப்புங்கள். சமரசம் மாதம் இருமுறை.